Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode fifty-five Miraculous Creatures, Apis Secret and the Legendary Island. Open பண்ணா போன எபிசோட்ல நம்ம நமி இது காம்பெல்ட்னு சொல்லி செமையா ஷாக் ஆனால, ஏன் என்னன்னு கேட்டா இந்த இடத்துல வந்து எதுவுமே மூவ் பண்ணாதாமா. அப்படி மூவ் பண்ணோம்னா இவங்க மசுல தான் யூஸ் பண்ணி ஆகணும். அப்படின்னா உன்னோட மசுல யூஸ் பண்ண போறியான்னு கேட்டா உடனே அட முட்டா பையலன்னு புடிச்சு பச்சை பச்சையா திட்டிட்டு இருப்பா. அந்த டைம் கடலுக்கடியில ஏதோ பெருசு பெருசா நீந்தி போயிட்டு இருக்கும். ஆனா என்னன்னு தெரியல. அப்ப திடீர்னு இவங்க கப்பல் அதிருமா. உடனே லூஃபி என்னப்பா நிலநடுக்கமான்னு கேப்பான். அட கிறுக்கு பையில கடலை எப்படிரா நிலநடுக்கம் வரும், உன் அலும்பு தாங்க முடியலம்பாங்க. நமி என்ன சொல்லிடுவா, அந்த செயலை சுருட்டி வச்சுட்டு எல்லாருமே பெடல் பண்ண ஆரம்பிச்சிருங்க, அப்பதான் நம்ம இங்க இருந்து எஸ்கேப் ஆக முடியும்னு சொல்லுவான். பட் ஆனாலுமே அவன் மூஞ்சில பீதி இருக்குமா. ஜோரோக்கு ஒண்ணுமே புரியல. இது வந்து செயில் பண்ணிட்டு போற ஒரு போட்டு, அதாவது காத்தடிக்குதுன்னா அந்த காத்தை அட்ஜஸ்ட் பண்ணி இவங்க போட்டை மூவ் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனா இவன் திடீர்னு பெடலிங் பண்ண சொல்றான்ல, இப்ப இவங்க திருப்பி போனாங்கன்னா அந்த நேவி ஆளுங்க அங்க இருப்பாங்க. அதனால எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, பொறுமையா இருப்போம்னு சொல்லுவாங்களா. ஆனா நமி விடாம கத்திக்கிட்டே இருப்பான். அட எரும மாட்டு பயலுகளாம் நம்ம பெரிய பஞ்சாயத்துல இருக்கோம், சொன்னா கேளுங்க, நம்ம சீக்கிரமா இங்க இருந்து தப்பிச்சாகணும்னு. ஆனா நம்ம முட்டாப்பாளைய சுத்தி பார்க்கும்போது கடல் அமைதியா எந்த ஒரு பஞ்சாயத்தும் இருந்த மாதிரி இல்ல. அப்புறம் ஏன் இவ இப்படி சொல்றான்னு நம்ம ஆளுகளுக்கு ஒண்ணும் புரியல. அட கிறுக்கு பயலுகளா, இவ்வளவு சொல்றேன் அப்பவுமா புரியல, சரி சொல்லி தொலைறாம்பா. இப்ப என்னன்னா இவங்க போக வேண்டிய டெஸ்டினேஷனே வேற. ஆனா நேவி கையில சிக்க கூடாதுன்னு அவசர அவசரமா பிளான் பண்ணி எஸ்கேப் ஆகி வந்துட்டாங்க. அதுவும் இந்த சவுத் சைடு. கரெக்டா நீ கேட்டோன்னே கரெக்ட் தான் அப்படின்னா நம்ம கிராண்ட் லைனுக்குள்ள வந்துட்டோமான்னு லூஃபி கேப்பான். உடனே உசோப்புக்கு செம ஹாப்பி, ஐயா ஜாலி நம்ம வந்துட்டோம் வந்துட்டோம்பா. அவ்வளவுதான் செம காண்டாயிருவான். அட நான் ஏன் இங்க வரது அவ்வளவு ஈஸினா எல்லாரும் வந்துருவாங்கல்ல, சொல்றத முழுசா கேளுங்கடான்னு மேப்பை விரிச்சு தெளிவா சொல்லுவான். இப்ப என்னன்னா நடுவுல போயிட்டு இருக்கிறது தான் கிராண்ட் லைன். அந்த இடத்தோட ரெண்டு பக்கமும் காம்பெல்ட்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கும். அந்த இடத்துல அலை இருக்காது, காத்து இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா அது ஏன் என்னன்னு தெரியல, ஆனா ஒண்ணும் இருக்காது. இந்த ஏரியாவே மொத்தமா அமைதியா தான் இருக்கும். இப்போ இவங்க இவ்வளவு பெரிய கப்பலை வச்சுக்கிட்டு காத்து இல்லாம இந்த ஏரியாக்குள்ள வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் மூவ் பண்ணி எஸ்கேப் ஆறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தானே. அதுவும் இது ரொம்ப ரொம்ப பெரிய ஏரியாவாமா. இப்ப வாச்சு புரியுதாடா மானகட்ட மங்குனி பயலுகளா, நம்ம பெரிய பஞ்சாயத்துல இருக்கோம்பா. ஓ அதனாலதான் எல்லாருமே இங்க வர்றது ரொம்ப ரொம்ப ஆபத்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. அப்ப எல்லாம் கரெக்ட் தாங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்களா. அந்த நேரம் கடலுக்கு அடியில பெரிய பெரிய மீனுங்கள்லாம் அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்க மாதிரி காட்டுவாங்க. இப்ப நம்ம ஆளுகளுக்கு பஞ்சாயத்து என்ன, காத்து இல்லைன்னா மூவ் பண்ணி போக முடியாது அப்படின்னா காத்து வர வரைக்கும் இங்க வெயிட் பண்ணலாம்னு உசோப்பு சொல்லுவான். சிறுப்பாலே அடிப்பேன்பா. ஆமா எத்தனை வருஷம் எத்தனை ஜென்மம் வெயிட் பண்ணாலும் இங்க காத்துன்னு ஒண்ணு அடிக்கவே அடிக்காது. அண்ட் இங்க இன்னொரு பெரிய பஞ்சாயத்தும் இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாளா. என்னன்னு கேட்ட உடனே இந்த ஏரியாலன்னு வாயை எடுப்பான். அந்த டைம் திடீர்னு இவங்க கப்பல் கண்ட மேனிக்கு அதிர ஆரம்பிச்சிரும். ஆஹா ஆபத்து வந்துருச்சு யா வந்துருச்சியான்னு பீதி ஆவாளா. அப்ப இவங்க கப்பலை ஏதோ ஒரு பெரிய சைஸ் உருவம் அப்படியே மேல தூக்கும். அட ஒரு உருவமா இருந்தா பரவாயில்ல, அங்க ஏகப்பட்ட உருவம் தண்ணிக்குள்ள இருந்து எந்திரிக்கும். எல்லாத்துக்குமே செம பீதி. ஆஹா பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சியா ஆரம்பிச்சிருச்சுன்னு அப்படியே பீதியில எல்லாம் நடுங்கி போய் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் லூஃபியே ஒரு செகண்ட் என்ன அது இதான் தண்டி வருதுன்னு வாயை பழந்துட்டு பாப்பான். அப்ப ரெண்டு முட்டை கண்ணு தான் ஃபர்ஸ்ட் தெரியும். ஏன்னா தண்ணி கீழே விழுந்துட்டு இருக்குது. அப்படி தண்ணி விழுந்ததுக்கு அப்புறம் தான் காட்டுறாங்க எல்லாமே கடல்ல வாழ்ற உயிரினங்கள் தான். ஆனா பெரிய சைஸ்ல அத்தா தண்டிக்கு இருக்கு. அதுல ஏதோ ஒரு மீனோட மூக்கல தான் நம்மளால கப்பலே இருக்கும். அப்படின்னா அதுங்க எத்தா தண்டி. அத்தனை பேருமே ஒரு செகண்ட் அலண்டு போய் பார்ப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் இப்படி ஒரு சம்பவத்தை நம்ம பயலுக பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்மி அழுதுகிட்டே சொல்லுவான், இந்த காம்பல்ட்டு தாண்டா சீக்கிங்கோட இடமே, இதை தாண்டா நான் உங்ககிட்ட அப்பல இருந்து சொல்ல வந்தேன், எங்கடா கேட்டீங்க? கேள்வி மேல கேள்வியா கேட்டு இப்ப தொக்கா மாட்டிட்டோமான்னு புலம்பி தள்ளுவா. எல்லாரும் அப்படியே அலண்டு போய் நிப்பானுங்க. சரி இப்ப மாட்டியாச்சு, எப்படி எஸ்கேப் ஆகணும்னு யோசிக்கணும்ல. ஜோரோ என்ன சொல்லுவான், யாருமே அசையாதீங்க, ஏன்னா எந்த ஒரு அசைவும் இல்லைன்னா அதுங்க ஆட்டோமேட்டிக்கா கடலுக்குள்ள போயிருங்க. இவங்க பேசிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்ததுனால தான் அதுங்க எல்லாம் பிச்சுக்கிட்டு வெளியே வந்துருச்சுங்க. தண்ணிக்குள்ள அதுங்க போன உடனேயே இவங்க மொத்த பவரும் யூஸ் பண்ணி படல் பண்ணி எஸ்கேப் ஆயிடலாம்னு சொன்ன உடனே, அட முட்டா பயலே அதெல்லாம் நடக்கிற கதையாடான்னு உசோப்பு கத்துவான். அட எரும மாட்டு பயலே இப்ப தாண்டா கத்தாதேன்னு சொன்னோன்னு சொல்லி வாய மூடுவாங்க. ஆனா உசோப்பு கத்துனதை கீழ இருந்த ஒரு பெரிய மான்ஸ்டர் தவளை கேட்டுருச்சு. உடனே இவங்களை சாப்பிடறதுக்காண்டி அப்படியே பாஞ்சு வருமா. அந்நேரம் ஒண்ணு பார்த்து கப்பல் சரியும். அந்த கப்பல்ல இருந்து அந்த அபீஸ் குட்டி பொண்ணு நேரா அதோட வாய்க்குள்ளதான் விழப்போவா. அவ்வளவுதான், எல்லாம் பார்த்துட்டு ஐயையோன்னு பதறுவாங்க. ஆனா லூஃபியோட கை தான் ரப்பர் கையாச்சே, அலேக்கா புடிச்சு காப்பாத்திடுவான். ஜஸ்ட் மிஸ் கொஞ்சம் விட்டுருந்தா கவி இருக்கும். அட அந்த பொண்ணே சாக போறான்னு தான் நினைச்சா, ஆனா எஸ்கேப். அதுக்கப்புறம் நம்ம பையன் அப்படியே மேல தூக்குவானா. அவ ஃபர்ஸ்ட் டைம் லூஃபி இந்த மாதிரி கையை பெருசு பண்ணி பாக்குறா. பட் ஆனாலுமே அவளும் கரெக்டா சொல்லுவா, உன்னால இப்படி பண்ண முடியுதுன்னா நீ டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டிருக்கியா, அந்த பவர் உன்ட்ட இருக்கான்னு கேட்டவொன்னே ஆமாம்பா. அப்ப இவங்களை தூக்கி வச்சிருக்கே ஒரு பெரிய சைஸ் மீன், அதோட மூக்க பாப்பா, அதுல ஒரு முடி இருக்கும். உடனே அவ லூஃபிய கீழே இறக்க சொல்லுவா. உடனே எல்லாம் பதறுவாங்க, ஏன் அப்படி இறக்க சொல்றான்னு. லூஃபி எல்லாம் எதுவும் கேட்காம அப்படியே இறக்குவானா. அவ நேரா அதோட மூக்கு கிட்ட போய் அதோட முடிய சடக்குன்னு புடுங்கின உடனே எல்லாம் பார்த்துட்டு மிரண்டுருவாங்க. ஆமா இவ என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு. அட அவ மூக்கு முடிய புடிங்கிட்டாப்பான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த மான்ஸ்டருக்கு அப்படியே கண்ணுல தண்ணி வந்து தும்மல் வர்ற மாதிரி ஆயிரும். ஆஹா இப்ப நம்ம எல்லாத்தையுமே தெறிக்க விட போகுதியான்னு சீக்கிரமா அந்த அபீஸ் குட்டி போனா கீழே இழுப்பானா. அவ புடுங்கும் போது தெரியல, ஆனா இறக்கும் போது தான் தெரியுது அந்த மூக்கு முடி அத்தா தண்டி இருக்கு. சரி ரைட்டு எல்லாம் கெட்டியா புடிச்சுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அது ஒரு தும்மு தும்மும். அது தும்முன ஃபோர்ஸுக்கு கப்பல் கீழே போய் இடிச்சு தெரிச்சு நம்ம ஆளுங்கெல்லாம் பிச்சுட்டு போவாங்க. லூஃபி பார்த்துக்கிட்டு நான் பறக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது பாம்பா. அட மூளைகட்ட முட்டாப்பாலே நம்ம நிஜமாவே பறந்துகிட்டா இருக்கோம்பா. அட அது தும்முன தும்முல இவங்க அப்படியே பவுன்ஸ் ஆகி அந்த மான்ஸ்டர்ஸ்க்கு நடுவுல பூந்து போயிட்டு இருக்காங்க. சோ அப்படி பாஞ்சு வந்தவங்க ஒரு வழியா அந்த காம்பெல்ட்ல இருந்து நார்மல் ஏரியாக்கு வந்துருவாங்க. இதுக்கப்புறம் காத்து இருக்கும் அவங்க பாட்டுக்கு போயிடலாம். ஆனா நேவி ஆளுங்க இருக்காங்களா என்னன்னு தான் பீதி. உடனே சுத்தி சுத்தி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி யாருமே இருந்த மாதிரி இல்ல. ஆனா மாசம் தப்பிச்சு வந்துட்டாங்கல்ல, எல்லாமே அந்த குட்டி பொண்ணால. உடனே அவளை பாராட்டி தள்ளிட்டு இனி நம்மளோட அடுத்த டெஸ்டினேஷன் வார்ஷிப் ஐலாண்ட்லன்னு சும்மா கெத்தா கிளம்புவாங்க. அப்படி போனவங்க வேகமா டிராவல் பண்ணி ஒரு வழியா வர வேண்டிய இடத்துக்கு கிட்டக்க வந்துட்டாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு ஐலாண்டுமே இருந்த மாதிரி இல்ல, ஒரே பனிமூட்டமா இருக்கு. ஆக்சுவலா அந்த வார்ஷிப் ஐலாண்டு இங்க தான் இருக்கணும். ஆனா ஒண்ணு தெரிஞ்ச மாதிரி இல்லையேன்னு பாத்துக்கிட்டே வரும்போது லைட்டா கொஞ்சம் பெருசா ஏதோ ஒண்ணு தெரிய ஆரம்பிக்கும். பார்த்தா அதுதான் அந்த வார்ஷிப் ஐலாண்டு. பார்க்கவே சும்மா ஜைஜாண்டிக்கா பெருசா இருக்கும். இந்த ஐலாண்டு பார்க்க வார்ஷிப் மாதிரி இருந்தவொன்னே தான் இதோட பேரே வார்ஷிப் ஐலாண்டு. சார் ரைட் அம்பிட்டு பேரும் சந்தோஷமா போவாங்க. எப்படி நம்ம ஆளுங்க வராத அந்த ஐலாண்ட்ல இருக்க ஆளுங்க எல்லாம் பார்த்து பைரட் வராங்க பைரட் வராங்கன்னு எல்லாருமே பயந்து போயிருவாங்க. அவனுங்க வந்தானுங்கன்னா கண்டிப்பா கொள்ளை அடிக்காம போக மாட்டானுங்க. பின்ன பைரட்ஸ் எல்லாம் வெள்ளை அடிக்கிறவனுங்களா, அதனால சேஃப்டிக்காண்டி லேடிஸ்கள் குழந்தைகள்னு எல்லா கதவை சத்திட்டு உள்ள உட்காந்துக்குவாங்க. மிச்சவங்க எல்லாம் கட்டையும் கம்பியும் எடுத்துக்கிட்டு சும்மா வெறித்தனமா சண்டைக்கு போய் நிப்பாங்க. நம்ம ஆளுங்க அதெல்லாம் எதையும் கவனிக்காம பொறுமையா வந்து ஸ்டாப் பண்ணி கீழே இறங்குறதுக்கு படியெல்லாம் போடுவாங்க. ஊர் மக்கள்லாம் கொஞ்சம் பயந்து போய் தான் பாத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்தவனுங்க எந்த மாதிரி அட்டாக் பண்ணுவானுங்க, எப்படி அட்டாக் பண்ணுவானுங்கன்னு ஒண்ணும் தெரியாது. சோ இப்படி இவங்க மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த அபீஸ் பொண்ணு வந்து நான் வந்துட்டேன்னு சொல்லுவாளா. அத்தனை பேத்துக்குமே செம ஆச்சரியம். என்ன அபீஸ் இப்படி பைரட் ஷிப்ல இருந்து வரீங்கன்னு கேட்பாங்க. நம்ம ஆளுகளை வந்து நிப்பாங்களா, எல்லாத்துக்குமே லைட்டா அள்ளு விடும். அந்த டைம் லூஃபி வேற டெரரா லுக் விட்டு நான் கேட்கறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லுங்கம்மா, ஐயோ என்ன கேட்க போறான்னு தெரியலன்னு பீதி ஆகி கேளுன்னு சொல்லுவாங்க. நம்மால பிபிக்யூ ரெஸ்டாரண்ட் இந்த ஐலாண்ட்ல எங்கப்பா இருக்கு, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் போய் சாப்பிடணும்பா. இவன் என்ன கொள்ளக்காரன் தானான்னு எல்லாத்துக்குமே ஒரு செகண்ட் டவுட் ஆகும். உடனே அந்த குட்டி பொண்ணு சொல்லிடுவா, இவங்க எல்லாருமே பைரட்ஸ் தான், ஆனா ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்னு. அந்த ஊர் மக்களுக்கே குழப்பமாயிரும். ஆமா பைரட்ஸ்ல ஏது நல்லவங்க, எல்லாருமே ரொம்ப ரொம்ப மோசமானவங்களா தான் இருக்காங்க. அப்புறம் எப்படின்னு அதெல்லாம் ஒண்ணு இல்லாம்பா. அவங்களுக்கு அப்பதான் டவுட், நேவி ஆளுங்க தான் உங்களை கூட்டு போனாங்க, நீ எப்படி இந்த பைரட் ஷிப்ல வந்தான்னு கேட்டா நான் அவங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டேன், இவங்க தான் என்னைய காப்பாத்தி கூப்பிட்டு வந்தாங்க, இவர் பேரு லூஃபின்னு சொல்லுவாளா. இப்ப அதெல்லாம் பஞ்சாயத்து இல்ல. இப்ப அந்த குட்டி பொண்ணு என்ன பண்ண போறான்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த நேவி ஆளுங்க இந்த பொண்ணை தான் தேடிட்டு இருக்காங்கன்னு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஆனா ஏன் தேடுறாங்கன்னு தெரியல. இப்ப வீட்டுக்கு வந்தானாலும் கண்டிப்பா மாட்டிக்குவா, ஏன்னா இன்னும் சுத்தி சுத்தி தேடிட்டு தான் இருக்கானுங்களாமா. இது சொன்ன உடனே அவளுக்கே பயமாயிரும். இப்ப என்ன பண்றதுன்னு முழிப்பாளா. அந்த ஊர் மக்களுக்கும் இவளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் ஆசை. ஆனா இவங்க எல்லாருமே பைரட்ஸ்னு ஷாக் ஆவாங்க. பைரட் தான், ஆனா நல்ல பைரட்னு உசோப் சொல்லுவான். சோ இப்படியே அவங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்ம அபீஸோட தாத்தா வந்துருவாரு. இவரு பேரு புக்குடன். அபீஸ நேரா வீட்டுக்கு வான்னு சொல்லுவாரா. அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, அடிச்சு புரண்டு அவ தாத்தாவை போய் கட்டி குடிச்சுக்குவா. அவரு நம்ம ஆளுகளை பார்த்து அபீஸா காப்பாத்தனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, உங்க எல்லாத்துக்கும் நான் சின்னதா ஒரு பார்ட்டி வைக்க போறேன்னு சொல்லுவாரா. அதெல்லாம் ஓகே, பிபிக்யூ ரெஸ்டாரண்ட் இங்க இருக்கான்னு கேட்பான். இந்த ஐலாண்ட்ல அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆனா இவங்க தாத்தாவோட பண்ணு இந்த ஐலாண்ட்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆமா, பெஸ்ட் ஆமா, அதை வேணா ட்ரை பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அடிச்சு நவுத்திடலாமா. சோ இப்படி நம்ம ஆளுங்க இங்க ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தா அந்நேரம் ஒண்ணு பார்த்தா அங்க மெரைன் கப்பல் அந்த வழியா கிராஸ் ஆகும். அதுல ஒரு மூதேவி லூஃபியோட கப்பலையும் பாத்துருவான். அந்த குட்டி பொண்ணு அந்த கிராமத்துல தான் இருக்காங்கிறதையும் பாத்துருவான். உடனே இந்த தகவல் நேவில இருக்கானே அந்த அண்டாவாயன், அதான் நெல்சன் ராயல், அவனுக்கு போயிரும். அவன் எரிக்க கூப்பிடுவானா. அவன் இந்த மாதிரி காம்பல்ட் வழியா அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு பழைய மேட்டர் சொல்லுவான். ஆனா இப்பதான் அவன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சு போச்சே, அந்த வார்ஷிப் ஐலாண்ட்ல தான் இருக்கா, ஒழுங்கா போய் அவளை கேப்சர் பண்ணி கொண்டு வாங்க, இல்ல அவங்க எல்லாத்தையும் படுக்க போட்டு பட்டக்ஸ வெட்டி போடுவேமா. உடனே அந்த கொக்கி மண்டையன் காம்பல்ட்ல இருந்து அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்களான்னு செம்மையா ஷாக் ஆகுறதோட நம்ம ஆளுங்க நேரா அந்த குட்டி பொண்ணோட தாத்தா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவரு தான் பண்ணு பயங்கரமா பண்ணுவாராமே. சோ நம்ம ஆளுகளுக்காண்டி ரெடி பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பாரு, செம ஆர்வமா இருப்பானுங்க. ஸ்மெல்லே தூக்குதையா, அப்ப டேஸ்ட் எப்படி இருக்கும் சரின்ட்டு சஞ்சய் வெயிட் பண்ணும். ஓகே எவ்வளவு நேரம்னு கேட்டா ஒரு பத்துல இருந்து இருபது நிமிஷம்னு சொன்னா பரவாயில்ல, மேபி நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் கூட ஆகலாமாமா. ஐயோ அவ்வளவு நேரமானு உட்கார்ந்து காஞ்சிட்டு கிடப்பானுங்க. சரின்ட்டு அந்த டைம் அவங்க தாத்தா கிட்ட அபீஸ் எதுக்கு நேவி ஆளுங்க கூட்டு போனாங்கன்னு கேட்டா அவருக்கு தெரியல. அந்த குட்டி பொண்ணுக்கு தெரியுமான்னு கேட்டா அவளும் தெரியலம்பா. அவ ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தா, எனக்கு தெரியும் ஆனா சொல்ல பிடிக்கலங்கிற மாதிரி சொல்லியிருந்தா. இப்ப என்ன மாத்தி பேசுறேன்னு கேட்டா நான் பொய் சொன்னேன்பா. சரி இந்த ஐலாண்ட்லயாச்சும் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டா ஒண்ணுமே இல்லையாமா. அட கிழட்டு பயல ஒண்ணுமே இல்லையான்னு உசோப்பு காண்டாயிருவான். இருக்கு ஒரு ஓல்டு லெஜண்ட் ஒண்ணு இருக்கும் பாரு. லெஜண்டா என்னன்னு கேட்டா இந்த ஐலாண்ட்ல இருக்கவங்க எல்லாத்தையுமே லாஸ்ட் ஐலாண்டு பீப்புள்னு சொல்லுவாங்க. என்னன்னா பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்னதான் இந்த ஐலாண்ட்ல இருந்தவங்க செழிப்பா வாழ்ந்து இருந்தாலும் கடல்ல மூழ்கி எல்லாம் அழிஞ்சு போச்சு. அதுல ஒண்ணு மில்லினியல் டிராகன், அதோட போன்ஸ டிராகனைட்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே அழியாத ஒண்ணு. சரி, அதுக்கும் நேவி இன்வால்வ் ஆயிருக்கும் என்ன சம்பந்தம்? நேவிக்கு இந்த இடத்துல முதல்ல என்ன வேலைன்னு கேட்பான். ஆன்சரை கையிலேயே வச்சுட்டு கேக்குறான் பாத்தீங்களா? மேபி இவர் சொல்ற லெஜண்ட் கிட்ட ஏதாச்சும் க்ளூ இருக்கோ என்னமோ, அதனாலதான் நேவி ஆளுங்க வர்றானுங்களான்னு கேட்டா தெரியல. உடனே ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. பல்லாயிரம் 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 ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு சொல்ல முடியாது, ஃபர்ஸ்ட் கிங் ஆட்சி செஞ்சாங்களே அந்த டைம் இந்த ஐலாண்ட ஒரு ஸ்கார்டங்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் கிங்குக்கு மூணு சில்ட்ரன். ஃபர்ஸ்ட் பையன் பேரு போக் ஹோண்டஸ், செகண்ட் பையன் போக் போன் போகோ, தேர்டு பையன் போக் போக் போன். இப்படி ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சோடனே ஐயோ கிழட்டு மாக்கா அறுக்க ஆரம்பிச்சிட்டானேன்னு நைசா நம்ம அப்பிசி எஸ்கேப் ஆவா. லூஃபி பாத்துருவானா, சத்தம் போடாதே செருப்படி விழுன்ட்டு அவ பாட்டுக்கு போயிருவான். வெளியில வந்தவன் அவங்க தாத்தாவையே மொக்க பண்ணுவா. அதாவது இவங்க தாத்தா ஒரு மலை ஒரு காடுன்னு ஆரம்பிச்சாருன்னா அதுக்கப்புறம் காடே கலண்டு விழுற அளவுக்கு பேசிக்கிட்டே இருப்பாரு. தேவையா அப்படின்ட்டு எஸ்கேப் ஆனா அப்படியே டைம் போய்கிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் கிங்ல ஆரம்பிச்ச மனுஷன் முன்னூத்தி பதினேழாவது கிங்குக்கு போயாச்சு. அவ்வளவுதான், நம்ம ஆளு எல்லாம் ஒரு வழி ஆயிட்டாங்க. சோற உசாரு, அவன் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டான். ஃபர்ஸ்ட் ராஜாவோட மூணு சில்ட்ரன் பேரையே அந்த இழு இழுத்தாரு. இது முன்னூத்தி பதினேழாவது கிங்கு, அவங்களுக்கு பதினெட்டு சில்ட்ரன் ஆமா. அவ்வளவுதான், நம்ம பயலுக்கு தொங்கிரும். இவரு ஸ்டோரி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நம்ம ஸ்டோரி முடிஞ்சிரும் போலயேன்னு லூஃபிக்கெல்லாம் பாடியும் தலையும் அப்படியே தொங்கிரும். பொறுமையா எந்திரிச்சு வெளியில எஸ்கேப் ஆவான். அப்படியே வெளியில வந்தவன் சாப்பாடு எங்க இருக்கு, சாப்பாடு எங்க இருக்கு, எனக்கு பண்ணு வேணும்னு அப்படியே மோப்ப முடிச்சுக்கிட்டே போவான். அந்த டைம் அந்த குட்டி பொண்ணு பண்ண எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டு ஒரு மூட்டையில கட்டிட்டு இருப்பா. அண்ணன் ஒண்ணு பார்த்து லூஃபி அங்க வந்துருவானா. அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ நம்மள பார்த்தா பஞ்சாயத்தாயிரமேனு ஒளிஞ்சுக்குவா. இங்க வந்தா பொழந்துடலான்னு அவன் பாத்திரத்தை எடுத்து அடிக்க ரெடியா நிப்பா. அவனும் வந்துட்டே இருப்பான். அடிச்சிடலான்னு ரெடி ஆகும்போது டொம்முன்னு ஒரு சவுண்டு. என்னன்னா பையன் கீழே பேன்னு கிடப்பான். அப்பாடா ஒரு அடி மிச்சமா. அவன் படுத்து கிடந்து பண்ணு பண்ணுன்னு புலம்பி தள்ளிட்டு இருப்பான். அவளுக்கு காமெடியா இருக்கும். உடனே அங்க இருந்து கிளம்பிடுவான். இங்க அந்த தாத்தா ஒன்னாவது கிங்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ ஆயிரத்தி நூத்தி பதினோராவது கிங்குக்கு போயாச்சு. டைம் போகுது போகுது போய்கிட்டே இருக்குது. அவரு ஒரு கிங்கோட பேரை கூட மறக்காம ஒன்னொன்னா சொல்லிட்டே இருக்காரு. இதுக்கு மேல என்னால முடியாதா சாமின்ட்டு நமி எஸ்கேப் ஆவாளா. எங்கம்மா போறேன்னு கேட்டா லூஃபியை காணோம், நான் போய் செக் பண்ணிட்டு வரேன்னு அவன் நைசா எஸ்கேப். அப்படி போனவன் அங்க லூஃபி மயங்கி கிடக்கிறத பாப்பான். அவன் கன்னத்துல அந்த குட்டி பொண்ணு ஒரு பண்ணு வச்சுட்டு போயிருக்கா. கரெக்டா எழுப்பும் போது வாய்க்குள்ள விழுமா. வாவ் பண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லுவானா. போடா பண்ணி பையலன்ட்டு வந்து பார்த்தா நமிக்கு செம ஷாக்கு. என்னன்னா அங்க ஒரு பண்ணு கூட இல்ல. நம்ம பையன் அவன் வாய்க்குள்ள விழுந்த அந்த ஒரு பண்ணு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவானா. ஆனா நமி மண்டையிலே ஒரு போட போட்டு பச்சை பச்சையா கிழிப்பா. ஏன்னா அங்க இருந்த பண்ணு எல்லாத்தையுமே இவன் தான் தின்னுட்டான்னு நினைச்சிட்டா. ஏன்னா லூஃபி எப்பவுமே அப்படித்தானே சாப்பிடுவான். ஏன்டா அப்படி எங்களுக்கு தராம தின்னு கேட்ட உடனே நான்லாம் அப்படி எல்லாம் ஒண்ணுமே பண்ணலையாம்பானா. அப்ப நமி இந்த வழியா எதையோ எடுத்துட்டு போன மாதிரி ஒரு தடம் பாப்பா. என்னது இது, இது எங்க போகுதுன்னு அப்படியே ஃபாலோ பண்ணி போவாங்க. அந்த ரூட்டு நேரா மலைக்கு போகும். ஒருவேளை இதான் டெட் எண்டான்னு பார்த்தா இல்ல, அது புதருக்குள்ள எல்லாம் பூந்து போயிட்டு இருக்கு. என்ன பாதை இதுன்னு விடாம ஃபாலோ பண்ணி போவாங்க. எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும்னு. ஆக்சுவலா அந்த குட்டி பொண்ணு பண்ணெல்லாம் மூட்டையா கட்டி தரையில வச்சு இழுத்துட்டு போறாளா, தூக்க முடியல தான். அது ஏதோ பாதை மாதிரி விழுது. அதை ஃபாலோ பண்ணி நம்ம ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க. அப்படி எடுத்துட்டு போனதை இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் கயிறெல்லாம் கட்டி அசால்ட்டா தூக்கிட்டு போறா.
நம்ம ஆளுகளுக்கு என்ன அதை கிராஸ் பண்றது பெரிய விஷயமா? லூஃபி அவன் பாடியை ரப்பரா மத்தி அழகா இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போயிருவாங்க. இங்க மூட்டை இழுத்துட்டு போன அந்த குட்டி பொண்ணு நேரா குகைக்குள்ள போவா. இங்க நம்ம ஆளுகளுக்கு ஒண்ணும் புரியல, காடெல்லாம் தாண்டி மலையெல்லாம் தாண்டி எங்க தான் போகுது இந்த ரூட்டுன்னு. அது ஏதோ குகைக்குள்ள போய் என்ன ஆகுமா? சரின்ட்டு அவங்களும் என்னன்னு பாத்தலான்ட்டு என்ட்ராவாங்க. அங்க அந்த குட்டி பொண்ணு யார்ட்டையோ பேசிட்டு இருப்பா. ஆமா நான் நல்லா இருக்கேன், என்னை காப்பாத்தினது பைரட்ஸ், ஆனா அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இப்ப அதெல்லாம் பஞ்சாயத்துல உனக்கு பசிக்கும்னு சொல்லிதான் என்னோட கிராண்ட்பா பொக்குடன் பண்ண பண்ணி பண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் ஷாப்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருப்பான். யாருகிட்ட பேசிட்டு இருக்கான்னு தெரியல. நம்ம ஆளுங்க எந்த விஷயம் தெரியாம அவங்க பாட்டுக்கு உள்ள வருவாங்களா? அந்த குட்டி பொண்ணு நான் இன்னும் தேடிட்டு தான் இருக்கேன், அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடுறேன், எந்த ஒரு க்ளூவுமே கிடைச்ச மாதிரி இல்லம்பா. யாருகிட்ட பேசிட்டு இருக்கான்னு நம்ம நமி இங்க யோசிச்சுட்டு இருப்பா. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம பையன் போய் நின்னுட்டு, ஏமா ஆபீஸ் யார்கிட்ட பேசிட்டு இருக்க, நீ ஏன் இவ்வளவு தூரம் ஜம்ப் பண்ணி வந்த, உனக்கு கஷ்டமா இல்லையான்னு கேஷுவலா இழுச்சுக்கிட்டே கேட்பான். அவ என்னடான்னா பதறுவா, இல்ல நீங்க யாரும் இங்க வரக்கூடாதுன்னு. ஏன் என்ன ஆச்சுன்னு நம்ம பையன் அப்படியே ஊன்னு பார்த்து மிரண்டுருவான். அவன் மட்டும் இல்ல நமிக்கே தூக்கி வாரி போடும். அட வேற ஒண்ணும் இல்ல, அது ஒரு பயங்கரமான டிராகனு, பெரிய சைஸ்ல சும்மா ஜெய்ஜாண்டிக்கா இருக்கு. நமி தான் பயந்து போய் வாய பொழப்பா. ஆனா லூஃபி செம ஹாப்பி, வாவ் இது இன்னும் உயிரோட இருக்கான்னு ஏறி ஏறி விளையாண்டு அதை தொட்டு கொஞ்சிட்டு இருப்பான். அந்த குட்டி பொண்ணு அதை விடுங்க தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு புடிச்சு இழு இழுன்னு இழுப்பா. நம்ம பையன் வர்ற மாதிரி இல்ல. நமி எல்லாம் அப்படியே பீதியில உறைஞ்சு போய் நிப்பா. லூஃபி பார்த்துட்டு நீ செம சூப்பர், எங்க இருந்து வந்த என்னன்னு அந்த டிராகனை விசாரிப்பானா. அது அப்படியே குரு குரு குருன்னு லுக்கு விடும். அப்பவே நம்ம பயலுக்கு தெரிஞ்சு போச்சு அதுக்கு வீட்டுக்கு போகணும்னு ஆசை. ஓகே பண்ணிடலான்னு அதோட மைண்டை கரெக்டா ரீட் பண்ணுவான். உடனே அந்த குட்டி பொண்ணே செம ஷாக் ஆயிருவான். அதுக்கப்புறம் லூஃபியா அது ஃப்ரெண்டா இருக்க சொல்லி கேட்குமாமா. ஏன்னா இவன் ஒரு நல்ல பையனை அதுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு. உடனே நம்மாலும் சிரிப்பானா. அப்ப அந்த குட்டி பொண்ணு அசந்து போய் கேட்பான், எப்படி உன்னால அந்த யூவோட மைண்டை ரீட் பண்ண முடியுதுன்னு. அவன் எனக்கு தெரியல, ஆனா எப்படியோ தெரிஞ்சதுமா. சரி உனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்டா அப்படியே இழுப்பா. அவ சொல்ல மாட்டான், ஆனா நமி கண்டுபிடிச்சிருவா. என்னன்னா இந்த குட்டி பொண்ணுக்கும் டெவில் ஃப்ரூட்டோட பவர் இருக்கு. அவ விஸ்பர் விஸ்பர் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டிருக்கா. சோ அதை சாப்பிட்டாங்கன்னா அனிமல்ஸ் பேர்ட்ஸ்னு எதோட மைண்டை வேணாலும் ரீட் பண்ண முடியும். அதனால தான் நம்ம புள்ள என்ன பண்ணிருக்கா, அந்த பேர்டோட மைண்டை ரீட் பண்ணி கரெக்டா விண்டு வர போகுதுன்னு கணிச்சிருக்கா. அதான் அந்த சீ பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நின்னுச்சே, அதை கூட குறுகுறுன்னு பார்த்தாலே இதுதான் மேட்ரு. ஆக்சுவலா இந்த ஃப்ரூட்டை இவ சாப்பிட்டதுனால தான் இந்த கிராண்ட்பா யூங்கிற டிராகனை அவ கண்டுபிடிச்சாலாமா. எப்போனா இவ பூ பறிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சேடான வாய்ஸ் அவளுக்கு கேட்டிருக்கு. அந்த வாய்ஸை ஃபாலோ பண்ணி அப்படியே பின்னாடி போயிருப்பா, நான் ஹெல்ப் பண்ண வர்றேன் நான் ஹெல்ப் பண்ண வர்றேன்னு. அப்படி போனவன் இந்த குகைக்குள்ள வந்து பார்த்தா டிராகன் பாவம் அதால அசைய முடியாம சுத்தமா எனர்ஜி இல்லாம அப்படியே சோகத்துல சுருண்டு கிடக்கும். அதுகிட்ட பேசி பார்க்கும்போது தான் மேட்ரே தெரிஞ்சிருக்கு, அது அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டு செப்பரேட் ஆகி வந்துருச்சாமா. பாவம் இதோட லாஸ்ட் ஐலாண்ட இது தேடிட்டு இருக்குது. அங்கதான் டிராகன்ஸ் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. ஆனா அந்த தாத்தா சொன்ன கதைப்படி அந்த லாஸ்ட் ஐலாண்டு ரொம்ப காலங்களுக்கு முன்னாடியே மூழ்கிருச்சு. ஆனா இந்த டிராகன் என்ன சொல்லும், அது என்னதான் மூழ்கினாலும் திருப்பி மேல வந்துருமாமா. அதுவும் இது வர்ற டைம் தான், அது வந்துரும். ஆனா பஞ்சாயத்து என்னன்னா அந்த ஐலாண்டு எங்க இருக்கு என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த டிராகனுக்கு வயசானதுனால அது எங்க இருக்கு என்னன்னு சுத்தமா மறந்து போச்சு. ரொம்ப காலங்களா இங்கேயே சோகமா படுத்து கிடக்குதா, அதனால இதுக்கு பறக்கிறதுக்கு கூட சுத்தமா எனர்ஜி இல்ல. ஆனா அடிக்கடி இந்த குட்டி பொண்ணு கிட்ட சொல்ற ஒரே விஷயம், இது திருப்பி வீட்டுக்கு போகணும்னு. எந்த குட்டி பொண்ணு அந்த ஐலாண்டை கண்டுபிடிச்சு எப்படியாச்சும் திருப்பி அனுப்பி வச்சலாம் தான் யோசிக்கிறான். ஆனா அது நிஜமாவே இருக்குதா எங்க இருக்குதுன்னு எதுவுமே ஒண்ணும் புரியல. அதனாலதான் அவ என்ன பண்ணிருக்கா, நேவி ஆளுகிட்ட போய் விசாரிச்சிருக்கா. அதுதான் அவ பண்ண பெரிய தப்பே. ஏன்னா அவங்க டிராகன் ஐட்ட தேடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்த கேட்டான்னா இவளை புடிச்சிட்டு போவானுங்களா மாட்டானுங்களா? அதனாலதான் இவளுக்கு ஏதோ க்ளூ தெரிஞ்சிருக்குன்னு அலேக்கா தூக்கிட்டானுங்க. தூக்குனவனுங்க இவளுக்கு என்னென்னலாம் தெரியும் எல்லாத்தையுமே சொல்லுன்னு சொல்லி பயங்கரமா மிரட்டி இருப்பானுங்க. ஆனா அந்த குட்டி பொண்ணு எதையுமே சொல்லல. என்னதான் நேவிட்ட மாட்டிட்டா கூட இந்த டிராகனை பார்க்கணும்னு சொல்லி அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆகி ரிட்டர்ன் வந்திருக்கா. சும்மா சொல்லக்கூடாது, ரிஸ்க் பயங்கரமா எடுத்திருக்கா. சோ இந்த மேட்ரு வெளியே போச்சுன்னா பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் தான். இவளோட தாத்தா இந்த ஊர் மக்கள்னு யாருகிட்டயுமே சொல்லாம நெம்ப நெம்ப சீக்கிரட்டா வச்சிருக்காளாமா. ஏன்னா என்னால மத்தவங்களுக்கு எந்த பஞ்சாயத்து வரக்கூடாது, மெயினா இந்த டிராகனுக்கு பஞ்சாயத்து வரக்கூடாதுன்னு. என்ன ஆனாலும் சரி எப்படியாச்சும் இதை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு இவளுக்கு ஆசை. அது மட்டும் அங்க போயிருச்சுன்னா இதுக்கு தேவையான எனர்ஜி எல்லாமே கிடைச்சிருமாமா. அதனாலேயே என்ன ஆனாலும் சரி எப்படியாச்சும் இதோட வீடை கண்டுபிடிச்சு நான் அனுப்பி விடாம விட மாட்டேன்பா. உடனே லூஃபி அதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்பானா. நமி பார்த்துட்டு அட கிறுக்கு பயலே தெரிஞ்சுதான் பேசுறியா, அந்த ஐலாண்டே மூழ்கி போச்சு, எப்படி போய் கண்டுபிடிப்பேன்னு கேட்டா அதெல்லாம் எங்கேயாச்சும் இருக்கும் போய் கண்டுபிடிச்சுக்கலாம்னு உடனே மேப்லயே இல்லாத இடத்த எப்படிரா போய் தேடுவேன்பா, அதனாலதான் நம்ம போறோம்னு வேற சொல்லுவானா. இனிமேட்டு உன்னை திருத்த முடியாது, சரி போய் தொலைவான்பா. சோ எல்லாத்துக்கும் செம ஹாப்பி. அந்த குட்டி பொண்ணெல்லாம் ரொம்ப thank you தேங்க்யூம்பா. அப்படியே கட் பண்ண அந்த குக்கி மண்டையனை காட்டுறாங்க. அந்த குட்டி பொண்ணை பிடிக்காம விட மாட்டேன், அவளுக்கு கண்டிப்பா அந்த லாஸ்ட் ஐலாண்ட பத்தி தெரிஞ்சிருக்கணும், அவளுக்கு அந்த டிராகனைட்ட பத்தியும் தெரிஞ்சிருக்கணும், அவளை பிடிக்காம விட மாட்டேன்னு சும்மா வெறியோட கிளம்பி வர்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.